நீட் தேர்வினால் ஏற்படும் நன்மை தீமைகள் பற்றிய நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
நீட் தேர்வினால் நன்மையா தீமையா, நீட் தேர்வு தேவையா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. நீட்டு தேவை தேவையில்லை என்பதை ஒரு வார்த்தையில சொல்ல வேண்டாம். நீட்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டா உடனே என்னை சங்கி நீடுவாங்க, உடனே ஆஹ் மாணவர்களுக்கு எதிர்ப்பா சித்தரிப்பாங்க. என்னுடைய மகளே மருத்துவர். ஒரு தேர்வு நீட் இல்லாம எழுதினாங்க, ஒரு தேர்வு நீட்டோடு எழுதினாங்க. அந்த அனுபவமே எனக்கு இருக்கு. நீட் தேர்வு வேண்டும் என்றால் வேண்டும். அது நீட் என்ற பேர்ல தான் இருக்கணும்ன்றதில்ல, ஏதோ ஒரு தகுதி தேர்வு தகுதி தேர்வு வேண்டும். ஏனென்று சொன்னால் நீட்டுன்னு ஒண்ணு இல்லைன்னா மிகப்பெரிய தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், திரைத்துறையில் இருக்கும் ஜாம்பவான்கள், அதிகாரிகள், அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு மருத்துவம் படிக்கும் அளவிற்கு ஞானம் இருக்காது, கல்வி தகுதி இருக்காது. இருந்தாலும் செல்வ செல்வத்தை கொண்டு அதிகாரத்தை கொண்டு மிகப்பெரிய அளவில் கடந்த காலத்துல மருத்துவக் கல்லூரியை ஆக்கிரமிப்பு செய்த நிலை, அதெல்லாம் இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு தகுதி தேர்வு, இதை கொண்டு அரசியல் செய்ய வேண்டாம். அரசியல் செய்யறவங்க என்ன செய்யறாங்க? எதிர்கட்சியா இருக்கும் போது எதிர்க்கிறாங்க, ஆளுங்கட்சியா இருக்கும் போது ஆதரிக்கிறாங்க. அது என்ன நிலை நிலைப்பாடு? இப்போ இதே போல செய்து கொண்டிருந்தால் மாணவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? தற்கொலைக்கு முயற்சி எடுப்பாங்க. அந்த தற்கொலை முயற்சி காரணம் இந்த தவறான அரசியல்வாதிகள் செய்கின்ற அரசியல். ஒரு தகுதி தேர்வு நிச்சயமா தேவை. அந்த தகுதி தேர்வு நீட் என்ற பேர்ல இருக்கு. நீட்னா வேற நெக்ஸ்ட் வருது, ஏதோ ஒண்ணு வச்சுக்கலாம். ஆனா தகுதி தேர்வு அவசியம் வேணும். பன்னெண்டாவது மார்க்கை மட்டும் ஒவ்வொரு தனியார் பள்ளியிலையும் புஸ்தகத்தை வச்சு பரீட்சை எழுத சொல்ற குற்றச்சாட்டெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால டுவெல்த் மார்க் வேணும். குற்றம் பார்த்து சுற்றம் இல்லை என்பது போல ஒரு இடத்துல குற்றம் இருக்கு, அதை பெருசுபடுத்த வேணாம். இருந்தாலும் அந்த மாணவர்கள் நூறு மதிப்பெண் பெற்று அவர்கள் மருத்துவ ஆர்வத்திற்கு வாய்ப்பு அமைஞ்சிடும் இல்லையா? அதனால டுவெல்த்து மதிப்பெண்ணை மட்டும் வைத்துக் கொண்டு சீட்டு தருவதை விட ஒரு தகுதி தேர்வு நிச்சயமாக இருத்தல் அவசியம். அது நீட்டாக இருந்தாலும் சரி, வேற எந்த பேர் வந்தாலும் தவறில்லை. எதற்கு என்று சொன்னால் அந்த தகுதி தேர்வு இருந்தாதான் அப்போது வரும் அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள், தொழிலதிபர்களுடைய பிள்ளைகள், செல்வந்தர்களுடைய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தகுதி பெற்ற படித்த மருத்துவத்திற்கு தேவையான அளவிற்கு மதிப்பெண் பெறக்கூடிய அளவிற்கு அறிவு பெற்ற பிள்ளைகள் தேர்வு பெறுவார்கள் என்பதுதான் சிறப்பு. உதாரணத்திற்கு திமுக எம்பி சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் தன்னுடைய பேட்டியில சொல்லியிருந்ததை நான் பார்த்தேன். தன்னுடைய இரு பிள்ளைகளையும், ஒரு பிள்ளை இரு பிள்ளையான்னு சரியா நினைவில்லை, இரு பிள்ளை தான் நினைக்கிறேன், அவர்கள் இருவருக்கும் நீட்டால எனக்கு சீட்டு கிடைக்கல, அயர்லாந்துல தான் எங்க என்னுடைய பிள்ளைகள் படிச்சுட்டு வந்தாங்கன்னு சொல்றாரு. இது ஒரு நிகழ்வு போதும், ஒரு பேட்டி போதும் நீட்டினுடைய சிறப்புக்கும் நீட்டினுடைய வலிமைக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு பணக்காரன், ஒரு செல்வந்தன், ஒரு அதிகாரம் படைத்தவனுடைய பிள்ளைகள் சட்டென்று சீட்டு பெறுவதை தவிர்க்கும். அதே சமயத்துல நீட்டு தேர்வில் நடத்துற முறையில மிகப்பெரிய முறைகேடு இருக்கு. அதை இரும்புகரம் கொண்டு அதை நம்ம தடுக்கணும். மூட்டை பூச்சிக்கு பயந்து வீடை கொளுத்துவது எவ்வளவு தவறோ, முறைகேடை காண்பித்து நீட்டு தேர்வு வேணான்னு சில அறிவு அறிவு ஞானிகள்லாம் சொல்றாங்க, ஞான சூனிகள்லாம் சொல்லிட்டு இருக்கு நீட்டு வேணாம் வேணான்னு. அது முழுக்க முழுக்க அரசியல். நான் நீட்டு வேண்டாம் எடுத்துருங்க, ஆனா நுழைவு தேர்வு வேணும், தகுதி தேர்வு வேணும். தகுதி தேர்வு இல்லாம தயவு செய்து எந்த மாணவனுக்கும் மருத்துவத்துல இடமளிக்க கூடாது. ஆகையால் நீட் தேர்வில் நடக்கும் முறைகேடுகளை தவிர்த்து ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் தேர்வு மிகப்பெரிய அளவில் பயனளிக்கும். ஏழரை சதவீதம் அரசு மாணவர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு. அதை முன்னிறுத்த வேண்டும். அரசாங்கம் மிகப்பெரிய அளவு போர்க்கால அடிப்படையில நீட் தேர்வுக்கு பயிற்சி கூடம் அரசாங்கம் சார்பில் மாவட்டம் தோறும் நீட் தேர்வு தேர்ச்சி பெறுவதற்கு பயிற்சி கூடங்கள் நடத்தி, இலவசமாக நடத்தி அவர்களை தயார்படுத்தி தகுதி தேர்விற்கு அவர்களை தயார்படுத்தி அவர்களை வெற்றி பெறும் நிலையில் அவர்களை பழக்கப்படுத்த வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டுமே தவிர நீட்டுக்கு எதிர்ப்பு அரசியல் பண்ணி மாணவர்களுடைய தற்கொலைக்கு ஒரு வாய்ப்பாக அமையக்கூடாது என்பதுதான் நமது உரிமை காக்கும் கட்சியின் சார்பாக என்னுடைய வேண்டுகோள், அறிவுறுத்தல். வணக்கம்.